Agilam Ariyalur YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி அன்று உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு வனத்துறை அரியலூர் வனசரகம் மற்றும் அரியலூர் வனக்கோட்டம் நடத்திய சுற்றுப்புற சூழல் நிகழ்ச்சி கரைவெட்டி பறவைகள் சரணாலயத்தில் நடைபெற்றது. மாணவர்களுக்கு ஓவியம், கவிதை மற்றும் கட்டுரை எழுதும் போட்டி நடைபெற்றது. அகிலம் யோகக்கலை பயிலரங்கத்தின் மாணவர்கள் வெண்பா கிருஷ்ணன்யாஸ்ரீ, பார்கவி, பைரவி மற்றும் பல பள்ளி மாணவர்கள் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றனர்.
நடவு செய்து கலை நிகழ்ச்சி இது முடிச்ச பிறகு, நீங்கள்லாம் முடிச்ச பிறகு கலை நிகழ்ச்சி வரப்போகுது. அந்த கலை நிகழ்ச்சி நிகழ்ச்சியில் வந்து மாணவர்கள் பெற்றோரும் சேர்ந்து ஆடலாம், பாடலாம், இசைக்கலாம். அனைவருக்கும் வாய்ப்பு வழங்கப்படும் என்பதை தெரிவித்து.
அரசு ராம்சார் தலமாக அறிவித்ததை தொடர்ந்து அதனை கொண்டாடும் பொருட்டு மாணவ மாணவியர்கள், பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கரைவெட்டி பறவைகள் சரணாலயத்தில் இயற்கை சூழலோடு, இயற்கையான பிரம்மாண்ட ஏரியின் சில்லென்ற காற்றோடு, அப்பறவைகளின் இனிமையான சப்தங்களோடு மன மகிழ்ச்சியாக கலந்து கொண்டனர். நம் மாவட்டத்தின் பெருமையை பறைசாற்று விதமாக மிகப்பெரிய ஏரியை சுற்றி பார்த்து வியந்தோம். அரியலூர் மாவட்ட பறவைகள் சரணாலயத்தில் காலநிலை மாற்றத்தினால் வரும் பல வகையான வெளிநாட்டு பறவைகளுக்காக அவ் ஏரியை சுற்றி காட்டுச் செடிகளை அகற்றினோம். இனப்பெருக்கத்தை அதிகப்படுத்தி நம் வளத்தை மேன்மைப்படுத்தவே நம் ஏரியை சுற்றி பாதுகாத்து மேம்படுத்தும் விதமாக பல தொண்டு நிறுவனங்கள் கலந்து கொண்டு சுத்தம் செய்தனர். தேவையில்லாத செடிகளை அகற்ற அயன்சுத்தமல்லி கிராமத்து தூய்மை பணியாளர்களுடன் நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு அகற்றுதல் பணியை செய்து மகிழ்ந்தோம்.
சார், அவர் என்னோட புள்ளைங்க சார்.
Ramesh வந்தார். Thank you sir.
இங்கு ஆண்டுதோறும் உரிய காலத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வகையான நீர்ப்பறவைகளும் முப்பத்தேழு வகையான நிலப்பறவைகளும் வந்து செல்கின்றன. இதனைத் தொடர்ந்து பல போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பல பரிசுகளும் அறிவு நெறிப்படுத்தும் விதமாக திருக்குறள் நூலும் வழங்கினர். அனைவருக்கும் களைப்பை போக்க தேநீரும் தெம்பூட்டும் விதமாக மதிய உணவும் வழங்கப்பட்டது. நம் பாரம்பரிய நிகழ்ச்சியான பறையாட்டமும் கரகாட்டத்தோடும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அரியலூர் மாவட்ட வன அலுவலர் இளங்கோவன் அவர்கள் தலைமை வகித்தார். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை வனச்சரக அலுவலர் முத்துமணி அவர்கள், குணசேகரன் அவர்கள், சரவணகுமார் அவர்கள் மற்றும் மாவட்ட பசுமை தோழர் மகேஷ்குமார் அவர்களுடன் வனத்துறை பணியாளர்களும் ஸ்வீட் பாய்ஸ் அமைப்பினர் இளவரசன் அவர்கள், தேசிய பசுமை படையினர் குணமாலினி அவர்கள், மரங்களின் நண்பன் முத்துகிருஷ்ணன் அவர்கள், பசுமைப்படை ராஜேந்திரன் அவர்களும், பெரம்பலூர் மாவட்ட ஓய்வு பெற்ற தாசில்தார் சித்ரா அவர்களும், அரியலூர் எழுத்தாளர் அகிலம் நிறுவனர் சோபனா பன்னீர்செல்வன் அவர்களும், அகிலம் யோகக்கலை பயிலரங்கத்தின் நிறுவனர் ஹரி பிரசாத் அவர்களுடன் இன்னும் பல அன்பர்களுடன் நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற்றது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போன்று நல்லதொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.